Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Hyundai Verna அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா Hyundai Verna model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரன்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ரிவர்ஸ் கேமரா கேமரா இருக்குது, பார்க்கிங் சென்சார் இருக்குது, அலாய் வீல் வந்துடும். சீட் கவர்லாம் மாதிரியா நியூ கவர் தான் போட்டிருக்கு. ரிமோட் லாக் வந்துடும். டயர் பான் பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த கார் பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. டிஎன் முப்பத்தி நாலு கியூ பதினஞ்சு பதினஞ்சு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.